இன்றைய அவசர நவநாகரிக உலகத்திலும் கூட வயது வித்தியாசமின்றி எத்தனையோ பேர் சித்த மார்க்கத்தில் அதிகமான ஈடுபாட்டோடு காணப்படுகிறார்கள். பக்தி மார்க்கம் ஆன்மீகம் என்பது வேறு, சித்த மார்க்கம் யோகாபியாசம் என்பது வேறு. ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. ஆக சித்த மார்க்கத்தில் யாருக்கெல்லாம் அதிக ஈடுபாடு இருக்கும், அவர்களுக்கான கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜி சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகத்தில் சந்திரனும் சனியும் இணைவு பெற்று அமர்ந்திருக்கின்றதோ அல்லது சந்திரனும் சனியும் சமசப்தமாக பார்த்து கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு சித்த மார்க்கத்தில் அதிகமான ஈடுபாடு ஏற்படும். இவர்களுக்கு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றலும் வாக்கு பலிதமும் இறைவனின் அருளால் நிச்சயம் கிடைக்கும். அதே போல பரணி மூன்றாம் பாதத்தில் கேது அமர்ந்து குருவின் பார்வை அந்த கேதுவுக்கு விழுகக்கூடிய அமைப்புகள் மிகப்பெரிய யோகி ஆகும் அமைப்பு ஜாதகருக்கு கிடைக்கும். ரோஹிணி நாலாம் பாதத்தில் கேது அமர்ந்து குருவின் பார்வையை பெற்றால் வேத ஆகமங்களின் மறை பொருளின் பிரம்மத்தை அறியக்கூடிய வாய்ப்பு ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல கடகத்துல கேது அமர்ந்து குருவின் பார்வை அந்த கேதுவுக்கு விழுகக்கூடிய அமைப்புகளில் பிரபஞ்ச ரகசியத்தை அறியும்படியான சத்குருவை கிடைக்கச் செய்யும் இந்த கேது கடக கேது அமைப்பு. மகம் நட்சத்திரத்துல கேது அமரும் பொழுது மத்தியமான வயதுல ஆன்மீக ஈடுபாட்டை உருவாக்குவார் கேது. துலாம் லக்னமாக அமைந்து லக்னத்தில் சனி உச்சமாக அமரும் பொழுது அளவற்ற தெய்வ நம்பிக்கையும் பக்தியையும் உருவாக்குவார். இயற்கையிலேயே துலா லக்னத்துல சனி உச்சமாக அமர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்கள் ஒரு விதமான சித்தர் ஈடுபாட்டோடு ஆன்மீக ஈடுபாட்டோடு காணப்படுவார்கள். லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல குருவும் சனியும் இணைவு பெறுவது ஆன்மீக முயற்சியை ஊக்குவிக்கக்கூடிய அமைப்பாகும். துலாத்துல அல்லது தனுசுல குருவும் கேதுவும் இணைவு பெறுவது சித்தர் கலையை ஆராயக்கூடிய வாய்ப்புகளை ஜாதகருக்கு உருவாக்கி தரும். ராகு அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கும் பொழுது வேதங்கள் கூறியிருக்கக்கூடிய நித்திய பொருளை அறியக்கூடிய பாக்கியம் ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் ராகு இருக்கக்கூடிய நிலையில பூரணம் என்றால் என்ன என்பதை ஜாதகருக்கு அறியக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சுவாதி, மூலம் இந்த நட்சத்திரங்கள்ல பிறப்பு அமைந்தால் தெய்வீக ஈடுபாடு இயற்கையாகவே ஜாதகருக்கு இருக்கும். அஸ்தம் சுவாதி இரண்டுமே பார்த்தீங்கன்னா வேகமாக இயங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். இவர்களுக்கு சந்திரனுக்கு குருவோட பார்வை இருக்கும் பொழுது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் அழியாத சத் என்னும் உண்மை பொருளின் ரகசியங்கள் புரிய வரும். லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல கேது அமர்ந்து குருவோட பார்வை அந்த கேதுவுக்கு விழுகக்கூடிய சூழ்நிலையில இந்த ஜென்மத்திலேயே இப்பிறவியிலேயே சோதி எனும் பரம்பொருளை உண்மை பொருளை அறிந்து ஜீவன் முத்தனாக கூடிய நிலை ஜாதகருக்கு ஏற்படும்.
இந்த விதிகளுக்கெல்லாம் கட்டுப்படாத ஓர் நிலையும் உண்டு. விதி மதி இரண்டையும் சுழிமுனை வெல்லும் என்கிறார்கள் நமது சித்தர்கள். ஆக சுழிமுனை என்றால் என்ன என்பதையும் அதை எப்படி திறப்பது என்ற வழியையும் தெரிந்து கொண்டால் உங்களில் யார் வேண்டுமானாலும் சித்தராகலாம். ஆகவே இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான் பாருங்க. இருந்ததுன்னா சித்த மார்க்கத்தில் உங்களுக்கு இயற்கையாகவே ஈடுபாடு இருக்கும். அடுத்தடுத்த நிலையை நோக்கி அந்த பரம்பொருளே உங்களை இழுத்து செல்லும். அதற்கான நல்ல குருவையும் உங்களுக்கு அந்த பரம்பொருளை காட்டி கொடுப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.